ராகி களி செய்கிறதுக்கு ஒரு கப்பு ராகி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். அரை கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக சாம அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். களி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் அரை லிட்ரு தண்ணி ஊற்றி நல்லா காய வச்சுருக்கேன். ஒலை காயட்டும். ஒலை காஞ்சிருச்சு. கழுவி வச்சு அரிசியை சேர்த்துடலாம். வரகரிசி, சாமரிசி, தெனை, குதிரைவாலி, எந்த அரிசினாலும் சாப்பாட்டு அரிசி எதுனாலும் சேர்த்துக்கலாம். குருணை அரிசி கூட சேர்த்துக்கலாம். சோறு வேகட்டும். உப்பு சேர்த்துக்கிறணும். ஸ்டவ்வை நல்லா கம்மி பண்ணி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷத்துலேயே சாப்பாடு ரெடி ஆயிரும். சோறு நல்லா மலர்ந்து வரட்டும். சாப்பாடு நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை கம்மி பண்ணி வச்சுட்டு எடுத்து வச்ச ராகி மாவை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடலாம். அப்படியே அஞ்சு நிமிஷம் உள்ளேயே வேகட்டும். மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ லேசாக கிண்டி விட்டுக்கரலாம். கட்டி தட்டாது சோறு இருக்கிறதுனால. தண்ணி பத்தலாட்டினா ஒரு அரை டம்ளரோ ஒரு டம்ளரோ சுடுதண்ணியை காய வச்சு ஊற்றிக்கோங்க. அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம் பண்ணி வச்சிடலாம். உள்ளுக்குள்ளேயே வேகட்டும். களி நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சிக்கிறலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போது உருண்டை பிடிச்சிக்கலாம். தண்ணி தொட்டு தொட்டு பிடிச்சிக்கிறணும். ராகி களிக்கு மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, அப்படி இல்லாட்டினா எந்த புளிக்குழம்பு வச்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி கோவக்காய் புளிக்குழம்பு வச்சுருக்கிறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.